உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், திருச்சியில் ஹைலி டிமாண்டாக ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் ஆகிருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை பைபாஸ் தாங்க. அது ஏன்ற ரீசன் உங்களுக்கு தெரியும். முக்கியமான காரணம் நம்ம panjappur பஸ் ஸ்டாண்ட் ஆசியாவிலே மிகப்பெரிய பேருந்து நிலையம் அங்கே வரதுனால தாங்க. நம்ம இன்னைக்கு panjappur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் ரோடு மேலே அமைஞ்சிருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற சைட் ரொம்பவே ஹைலி டிமாண்டான சைட்டுங்க. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அஞ்சு ஏக்கரில் நூற்றி தொண்ணூறு பிளாட் போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக சிக்ஸ் மந்த்தில் நாங்கள் சேல்ஸ் பண்ணி முடிச்சிருக்கோங்க. ஆமாங்க, அந்த சைட்டோட நேம் பார்த்தா பிருந்தாவன் அவென்யூ. இதில் என்ன அதை சேல்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதாங்க இல்லை, பிருந்தாவன் அவென்யூ எக்ஸ்டென்ஷன், அதாவது Brindavan avenue part two site நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். இதில் நம்ம ப்ரீவியஸாக லான்ச் பண்ண பிருந்தாவன் அவென்யூவோட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இதில் இருக்குது. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த Brindavan avenue extension on road ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம மதுரை பைபாஸ் திண்டுக்கல் பைபாஸை ஜாயின் பண்ணுற ரோட்டில் ரோடு மேலே சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சைட் மணிகண்டத்துலேருந்து வெறும் எண்ணூற்றம்பது மீட்டரில் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்க சைட்டு தாங்க இது. ஆமாங்க, நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். நம்ம panjappur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரும்போது முதல் லேஅவுட்டு நம்ம லேஅவுட்டு மட்டும்தாங்க. அதுவும் ரோடு மேலே அமைஞ்சிருக்கிற லேஅவுட்டு நம்ம லேஅவுட்டு தாங்க. ரொம்ப ப்ரீமியமான லேஅவுட்டுங்க. நம்ம சைட்டோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் தாங்க. நாற்பது முப்பத்தி மூணு அடி தார் road, drainage, park, C C T V surveillance, watchman, E B service and fully gated கம்யூனிட்டிங்க. வீடு கட்ட தேவையான எல்லா வசதியும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம். முக்கியமாக டிடிசிபி அண்ட் ரெரா இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் உடனே வீடு கட்டி வரணும்னாலும் சரி, பர்ஃபெக்டான இடங்க அது. நம்ம சைட்டை சுற்றி நிறைய வீடு அமைஞ்சிருக்கனால நீங்கள் உடனே வீடு கட்டிட்டு குடி வந்துக்கலாம். நம்ம சைட்லேருந்து panjappur பஸ் ஸ்டாண்டுக்கு வெறும் அஞ்சு நிமிஷம் ட்ராவல் டைம் தாங்க. ஆன் the வேல உங்களுக்கு Saranathan college, Kasturba college, Indira Ganesan college, ரெண்டே நிமிஷம் ட்ராவல் டைமில் union office, I O bank, schools, hospitals இப்படி எல்லா வசதியுமே பக்கத்துலேயே இருக்குங்க. திருச்சியில் உள்ள எல்லாத்துக்குமே தெரியும் மதுரை பைபாஸ் லாஸ்ட் ஒன் இயரில் எவ்வளோ டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் ஆயிருக்குன்னு. இன்னும் மூணு வருஷத்தில்
அரை அடி இடம் கூட கிடைக்காது. அவ்வளோ பெரிய வளர்ச்சி ஏற்பட போகுது திருச்சிக்கு.
சப்போஸ் இடம் இருந்தாலும் அவங்க சொல்கிற ரேட் நம்மளால் அஃபோர்ட் பண்ணவே முடியாது. ஸோ யோசிக்காமல் உடனே ரியல் எஸ்டேட்டில் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சைட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் தரேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களை கேர் பண்ணிக்கிறேன். Let's go together. Thank you.